ஹாய் ஹலோ வணக்கங்க. நேற்றுக்கு வந்து முட்டை அடிச்சு ஊற்றின கிரேவி ஒன்று வச்சிருந்து பார்த்தீங்களா, அதை குட்டி மினி விளாக்கா எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாமா? சீஞ்சட்டி எடுத்து வச்சுடுங்க, எண்ணெய் போட்டுருங்க. எண்ணெய் காஞ்ச உடனே அதில் வந்து பெரிய உள்ளியை கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு என்ன செஞ்சிருங்க, வதக்கிடுங்க. வதக்கும் போது அந்த உள்ளிக்கு வந்து கொஞ்சம் உப்பை என்ன செஞ்சிடுங்க, போட்டுக்கிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன உரல் எடுத்துக்கிடுங்க. அது கொஞ்சோண்டு என்ன செஞ்சிடுங்க, நாலு பல்லு பூண்டு வெள்ளைக்கூடு, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி போட்டு என்ன செஞ்சிடுங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடுங்க பார்த்துடுங்க. அப்படியே அரைச்சதை எடுத்து அங்கே உள்ளி வதங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போட்டு என்ன செஞ்சிருங்க, நல்லா வதக்கிடுங்க பார்த்துக்கிடுங்க. சரி, அடுத்து பச்சை வாசம்லாம் போன உடனே தக்காளியை தூக்கி என்ன செஞ்சிருங்க, உள்ளே போட்டுருங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த கேப்பில் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிடுங்க. ஏன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி வத்தல் பொடி, அப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா பார்த்துக்கிடுங்க. அடுத்தது கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா போட்டுக்கிடுங்க. அடுத்தது கொஞ்சோண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்து என்ன செய்யணும்னா அதில் ஊற்றிக்கிடுங்க. சரியா, ஊற்றுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ டேஸ்ட் பார்த்துக்கிடுங்க. அப்பப்பன்னு இல்லை, பொதுவாக டேஸ்ட்டு பார்த்துக்கிடுங்க உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உப்பு நல்லா இருந்த உடனே ஓகே கரெக்டாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு உடனே என்ன செய்யணுங்க, முட்டை எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ முட்டை தேவையோ அவ்வளோ முட்டை எடுத்து வச்சுக்கிடுங்க. சரியா, முட்டையை ரொம்ப பக்குவமாக மஞ்சக்கரு எல்லாம் என்ன செய்ய கரைஞ்சி ஓடாமல் அப்படி அப்படி பக்குவமாக அடித்து என்ன செஞ்சுடுங்க, எல்லாத்தையும் ஊற்றிக்கிடுங்க. சரியா, ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் என்ன செய்யுங்க, மூடி வைங்க. அப்படியே அதுக்கு மேலே கருவேப்பிலையும் என்ன செய்யுங்க, அப்படியே தூவி விட்ருங்க. அப்படியே சூப்பரான முட்டை அடித்து ஊற்றின குழம்பு ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.